என்னை ஈன்றெடுத்த தாய்க்கும் தமிழுக்கும் முதல் வணக்கம். நான் உங்கள் Chendhur Siva. ரொம்ப பேர் இப்போ இந்த வேளாங்கண்ணி திருவிழாவுக்கு கால்நடையாக நடந்து போகிறாங்க. நான் பார்க்குறேன், சென்னையில் பார்க்குறேன், சென்னையிலேருந்தே நடந்து போகிறாங்க. சிலவங்க செருப்பு கூட இல்லாமல் நடந்து போகிறாங்க. உண்மையிலே அவ்வளோ தூரம்லாம் செருப்பு இல்லாமலாம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அனைவருக்கும் அந்த மாதாவின் அருள் கிடைத்து அவங்க குடும்பம் அவங்க எல்லோரும் மகிழ்ச்சியோடு வாழ்கிறதுக்கு வாழ்த்துறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னதுக்காக இந்த வீடியோ இதை பகிரணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, எங்கேயாவது வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே ஆறு குளம் தண்ணி எல்லாம் ஓடும். அதை பார்த்த உடனே நமக்கு குளிக்கணும்னு ஆசையாகவும் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஊரில் இருக்கிறவங்க, அதாவது படித்துறைன்னு சொல்லுவாங்க, மொத்தமாக ஏதாவது ஒரு இடத்துல இருந்து அவங்க மொத்தமாக குளித்தாங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல போய் நின்று பாதுகாப்பாக குளிங்க. அப்படி இல்லாமல் திடீர்னு ஒரு இடத்துல போய் சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல இறங்குனீங்கன்னா, இப்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாம் தெரியும், எந்தெந்த ஏரியாவில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து த வேளாங்கண்ணி சைடு போகிறீங்க, தஞ்சாவூர் சைடு போகிறீங்கன்னா அங்கே ஆறு குளம் தண்ணி வசதி வாய்ப்போடு நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்த ஆசையில் உள்ளே இறங்கிட்டிங்கன்னா இல்லை பள்ளம் இருக்கா, மேடு இருக்கா, என்ன இருக்குன்னு நமக்கு எப்படி தெரியும்? இன்றைக்கி ஒரு வருத்தமான நிகழ்ச்சி நடந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் கீழ்ப்பாக்கத்தில் இருக்க ஒரு அஞ்சு பசங்க இன்றைக்கி வந்து தஞ்சாவூரில் ஆற்றுல இறங்கி குளித்து மூணு பசங்க இறந்து போயிட்டாங்க. ரெண்டு பேரும் எங்கேன்னு தேடிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய வருத்தமான நிகழ்ச்சி பார்த்தீங்களா? அப்போது இது அதாவது போகிறவன் போயிடுவான், இருக்கிற தாய் தகப்பன் கூட பிறந்தவன் அண்ணன் தம்பிக்கெல்லாம் எவ்வளவு மன வருத்தம், வாழ்கிற வரைக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும், கூட பிறந்தவன் போயிட்டானே அப்படின்னு நினச்சி. அதனால் தயவு செஞ்சு எங்கேயாவது வெளியூர் போகிறீங்கன்னா இந்த தண்ணியை ப இது எல்லாருக்கும், இது வந்து மனித இயல்பு, எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். தண்ணியை பார்த்த உடனே இறங்கி குளிக்கணும் அப்படின்னு தோணும். தயவு செஞ்சு பாதுகாப்பாக குளிங்க. இந்த உலகத்தில் என்ன இப்போ நம்மளை விட்டு போனாலும் வாங்கிடலாம், ஆனால் உயிர் போனால் ஒரு நாளும் வாங்க முடியாது. அந்த மூணு பிள்ளைங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இனி எந்த ஒரு இளைஞர்களுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. என்றும் உங்கள் அன்புடன் Chendhur Siva. நன்றி, வணக்கம்.